ஒரு நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சு தமிழ்நாடு முழுக்க சுற்றின எல்லா நிறுவனங்களும் பார்த்தேன். சமூக நீதி அடிப்படையில் வேலை வாய்ப்புகள் எவ்வளோ எவ்வளோ இருந்திருக்கணும், இல்லை. இதை திறந்து விட்டு எல்லா இடத்துலையும் வட மாநிலத்தை இழுத்து விட்டு உட்காந்துங்கிறாரு உங்கள் தலைவர். கன்னட மாநிலத்தில் அங்கே போகிறப்ப கர்நாடகாவில் பெங்களூரில் சில வங்கிகளில் போகிறப்ப உள்ள கூட்டும் போய் காட்டினாங்க நண்பர்கள். கன்னட மொழியில் தான் எழுதுறான் பேசுகிறான். முதல்ல சர்ச்சை வந்திருக்கு, தகராறு வந்திருக்கு, அடிச்சிருக்கிறாங்க. அந்த முதலமைச்சர் சொல்றாரு, மொழியை கற்றுக்கிட்டு உள்ள இங்கே அனுப்புங்க, சாரி மோடி அரசுக்கு மொழி தெரியாமல் இங்கே அனுப்பாதீங்க, இங்கே எடுத்துக்கோங்க. அவன் வங்கியில் உட்காந்துன்னு நம்மளை மிரட்டுறான், நீ ஹிந்தி கற்றுக்கோன்னு மிரட்டுறான். தகராறு வருது, அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தார். எந்த கவர்மெண்ட்டு தான் கைது பண்ணுது? எது? திமுக அரசு. துணிச்சல் இல்லை. மோடியை பார்த்து மத்திய அரசு நிர்வாகங்களில் தமிழ் மொழி தெரிந்தவர்களை இவ கட்டாயம் வச்சிருக்கணும், மொழி கற்றுக்கிட்டவங்களை இங்கே அனுப்பணும்னு ஒரு வார்த்தை சொல்றது துணிச்சல் இல்லை. இவர் வந்து மோடியை எதிர்க்கிறாராம். இதெல்லாம் எங்கே போய் முடியும்னா இந்த திராவிட கட்சிகளுடைய வீழ்ச்சியில தான் முடியும். அதை தான் சொல்ல வரேன். எந்த மொழியை வைத்து நீங்கள் உச்சத்துக்கு வந்தீங்களோ, இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதன் மேலே நடந்த உயிர் தியாகம், அந்த உயிர் பிணங்கள் மேலே நடந்து தான் நீங்கள் கோட்டைக்கு போனீங்க. அதான் சொல்லணும் சுருக்கமாக. அந்த மொழியே உங்களை வீழ்த்துகிறதா இல்லையான்னு பாருங்கள். நீங்கள் இதை மட்டும் தொடாமல் இருந்து பாருங்கள். இன்னொரு முறை இந்த மாதிரி தமிழ் பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு பேசுகிறவங்களை நீங்கள் கைது பண்ண பண்ண அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க எடுக்க உங்களுக்கு பேரழிவு தான் நடக்கும். இதுதான் நடக்கும். 26க்குள்ளே இது நடக்குதா இல்லையா, இந்த மாற்றம் வருதா இல்லையான்னு பாருங்கள்.